தேனி கலெக்டர் அலுவலகத்தில் தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணி சார்பில் ஜாதி சான்றிதழை ரத்து செய்ய வலியுறுத்தி எட்டாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் கலெக்டர் ரஞ்சித் சிங்கிடம் மனு வழங்கினர். தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணி சார்பில் மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி தலைமையில் பெரியகுளம் தாசில்தார் அலுவலகம் வழங்கிய டாக்டர் பாண்டியராஜின் ஜாதி சான்றிதழை ரத்து செய்ய வேண்டி தேனி கலெக்டர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங்கிடம் மனு வழங்கினர். இவர்கள் வழங்கிய அந்த மனுவில், பிறப்பில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின ஆணைகள் திருத்தப்பட்ட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு படி பறையர் என்ற பட்டியலின வகுப்பைச் சேர்ந்தவர். ஆனால் நடைமுறையில் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றி வருகிறார். கல்லூரி வளாகத்திலேயே தேவாலயம். பெரியகுளம் கைலாசம்பட்டியில் இயங்கி வரும் திரவியம் கல்லூரி பொறுப்பாளர் டாக்டர் பாண்டியராஜ் பிறப்பில் இந்து பறையர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என ஜாதி சான்றிதழ் பெற்றிருந்தாலும், நடைமுறையில் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றி வருவதோடு, கல்லூரி வளாகத்திலேயே தேவாலயம் கட்டியுள்ளார். மேலும், இந்து சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவிகளை மதமாற்றம் செய்ய தூண்டி வருகிறார் என்றும் இவர்கள் வழங்கிய மனுவில் வலியுறுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட அமைப்பாளர் கோவிந்தராஜ், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் குமரேசன், தேனி நகர செயலாளர் சுரேஷ், நகர செயற்குழு உறுப்பினர் மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கோவிந்தராஜ், இந்து எழுச்சி முன்னணியினுடைய மாவட்ட அமைப்பாளர். இன்றைக்கி தேனி வட்டாட்சி இது ஆட்சியாளர் அவர்களாக சந்திக்க வந்திருக்கோம் ஒரு மனு விஷயமா. மனுவின் விஷயம் என்னன்னு கேட்டால், பெரியகுளம் கைலாசப்பட்டியை சேர்ந்த திரவியம் காலேஜ் மற்றும் வைகஸ்கேன் நிறுவனமான டாக்டர் பாண்டியராஜன் மீது இன்றைக்கி ஒரு புகார் மனு கொடுக்க வந்திருக்கோம். அதாவது அவர் ஏற்கனவே வந்து பட்டியலினத்தில் வந்து சேர்க்கப்பட்டதுக்கான எவிடன்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கோம். ஆனால் அவர் வந்து இப்போ அவர் வந்து இன்றைக்கு வந்து கிறிஸ்துவ மதத்தில் உள்ள அனைத்து விஷயங்களையும் அனுபவிக்கிறார். இதை சம்பந்தமாக தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணி பல முறை வந்து மனு கொடுத்துருக்கு. ஆனால் இதுவரையும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. மேற்கொண்டும் இப்போ தற்பட்சமே வந்து திமுகவில் வந்து அவருக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறதாக பரவலாக வந்து அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. அதனால் உடனடியாக இதை வந்து அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவரா இல்லை கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவரா என்றதை நிர்ணயம் செய்து உடனடியாக மாவட்ட ஆட்சியாளர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும். எடுக்காதவரைனா தேனி மாவட்ட இந்திய எழுச்சி முன்னணி பெரிய அளவில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தும்னு சொல்லி இதன் மூலமாக வந்து தெரியப்படுத்திக்கிறோம்.
ஐந்து ஆண்டுகள் முன்பாக ஒரு மனு வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதில் வந்து திரவியம் காலேஜில், அதாவது மெயின் கேட்டு ரைட் சைடில் நுழைஞ்ச உடனே ரைட் சைடில் வந்து ஒரு சர்ச்சு ஒன்று கட்டியிருக்காரு. இதை நாங்கள் நேரடியாகவே பார்வையிட்டு அது சம்மந்தமாக வந்து கலெக்டரில் அன்றைக்கி இருந்த கலெக்டர்கிட்ட நம்ம மனு கொடுத்துருக்கோம். அது இதுவரையும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அது என்ன காரணம்? அரசியல் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, இல்லை மாவட்ட ஆட்சியாளர் சப்போர்ட் பண்ணுறாரா, இது ஒன்றுமே வந்து தெரியலை. ஆகையினால் அவர் என்ன செய்கிறாரு, அவருடைய பின்பலன் என்ன அப்படிங்கிற கண்டறியணும். உடனே கண்டறிஞ்சு நடவடிக்கை எடுக்க சொல்லி இன்றைக்கி மனு கொடுத்துருக்கோம். இது மாவட்ட ஆட்சியாளருக்கு வந்து தயவு கூர்ந்து இதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பாருன்னு சொல்லி முழுமையாக இன்றைக்கி தேதியெல்லாம் நம்புகிறோம்.